Hello friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். அவங்க வந்து நிவி 6939 1 மந்த்துக்கு முன்னாடி புக்குக்கு எப்படி அட்டை போடணும்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அப்போ எல்லாமே புக்ஸ்க்கெலாம் அட்டை போட்டு முடிச்சிட்டேன். அதனால் எனக்கு சென்டிமெண்ட்டாக அதை திருப்பியும் ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டு காட்ட ஒரு மாதிரி இருந்தது. அவங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் கொடுத்துருந்தேன். இப்போது இந்த வீடியோ அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். நான் வந்து ப்ரௌன் ஷீட் தான் இவனுக்கு போட்டு கொடுத்துருந்தேன். நம்ம தலைவர் தான் கரெக்டாக 1 மந்த் தான் ஆகுது. 4 வீக்ஸ்க்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன் அந்த வீடியோ. 1 மந்த்தில் ஃபுல்லாக பிச்சாச்சு. ஸோ அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஷீட்டு இது கொஞ்சம் தாங்கும், அந்த ப்ரௌன் ஷீட்டோட கொஞ்சம் தாங்கும். எங்களுக்கெலாம் வந்து நான் வந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப கேட்பேன் வீட்டில். ஏன்னா அது கொஞ்சம் திக்காக இருக்கும். அது கூட போட்டு தர மாட்டாங்க, தமிழ் நியூஸ் பேப்பரில் தான் போட்டு தருவாங்க. அதுவுமே நாங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுவோம். பட் இவங்களுக்கு ப்ரௌன் ஷீட் போட்டு கொடுத்தோம், இந்த மாதிரி ரேப்பர் போட்டு கொடுத்தோம், எப்படி தான் பிக்கிறாங்களோ தெரியல. கேட்டால் நான் பிக்கல, என் ஃப்ரெண்டு, இப்படி தான் கதை ஏதாவது மாற்றி மாற்றி வரும். இது ஒரு பண்டிலில் வந்து 5 புக்ஸ் போடலாம். நான் வந்து கொஞ்சம் கூட பேப்பர் வேஸ்ட்டே ஆகாது எனக்கு. ஸோ அவங்க அப்பா நைஸாக நீ தான் நல்லா போடுவ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தள்ளிடுவார். நம்ம வீட்டில் இருக்கிற ஹீரோ எப்படின்னா, பையன் நேற்றுக்கு ஃபோன் பண்ணான், வயிற்று வலின்னு சொன்னான் அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப அர்ஜென்ட்டாக பேக்கெட்லேருந்து ஃபோன் எடுப்பார். ஃபோன் எடுத்தோடனே சரி ரொம்ப அக்கறையாக பையனுக்கு ஃபோன் பண்ணி எப்படிடா இருக்கேன்னு கேட்க போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனே பார்த்துட்டு இருப்பேன். கடைசியில் ரொம்ப கூலாக ஃபேஸ்புக் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஹீரோவோட கேரக்டர். இவர் எப்படின்னா பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு இவனுக்கே தான் வேலை, நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்ய மாட்டேங்கிறான், இதை சாப்பிட்றான் அதை சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அதை பற்றியே திங்க் பண்ணிட்டு அரை மணி நேரம் கழிச்சு அதை பற்றி நம்மக்கிட்ட பேசுவார். ஸோ அதனால இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மக்கிட்ட தான் வரும். பசங்க அவங்கக்கிட்ட போகவே மாட்டாங்க, போனால் அவர் திட்டு தான் விழும். இது ஒன்றுமே இல்லைங்க. இந்த கிளாஸ் ஷீட் போடும்போது ஒரு 4-5 டேப் வந்து எக்ஸ்ட்ராவாக போடுங்க. நான் ஸ்டேப்லர் பின் போடுறது இல்லை, ஏன்னா அது துரு பிடிச்சிருது கொஞ்ச நாளில். அதனால நான் 1க்கு 4 டேப்பு எக்ஸ்ட்ராவே ஒட்டிடுவேன். டேப் மட்டும் நல்லா ஒட்டிட்டீங்கன்னா அது நல்லாவே பிடிச்சிக்கும், அந்த அளவுக்கு வராது. எல்லாமே ஹேண்ட்லிங்கை பொறுத்து தான் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் மலைப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் புக்ஸ்க்கு அட்டை போடணுமா அப்படின்னு. கரெக்டாக எனக்கு இது 11 மினிட்ஸ் தான் ஆச்சு. நான் கொஞ்சம் எடிட் பண்ணி உங்களுக்கு 5 மினிட்ஸில் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்காதுன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி சில கிளிப்ஸ் மட்டும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். சில கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு புரியணும், நீங்கள் திருப்பி திருப்பி ரிவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டான்றதுக்காக 2-3 புக்கு போடுற மாதிரி காமிச்சிருக்கேன். ஒரு பண்டிலில் கரெக்டாக 5 புக் வந்தது. எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய திக்கான புக்கு தான், பார்த்துக்கோங்க. இப்போது அந்த ஒரு ஷீட்டை நல்லா இப்படி மடக்கிட்டு மேலே அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொன்று சைடை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் அடுத்த தடவை இப்படி மூடும் போது உங்களுக்கு இழுத்து பிடிச்சிக்கிட்டு வராமல் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் ட்ரிக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே எல்லா புக்கும் ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அந்த புக்கோட லாஸ்ட்டு அந்த விராப்பில் அந்த ஷீட்டில் என்னென்ன எழுதி வச்சுருக்கான்னு பாருங்கள். நான் படித்த என்னோட சார் வந்து அந்த புக்கோட மொனை மடங்கியிருந்தா அது என்ன தோணுமோ தெரில, படிக்கிற பையனுக்கு அந்த புக்கோட மொனை மடங்கக்கூடாது அப்படின்னு அவர் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பார். புக் மெயின்டைன் நாங்கள் பண்ணணுன்றதுக்காக அப்படி சொல்கிறாரா என்னன்னு தெரியாது. அந்த புக்கு மொனை மடங்கிச்சு அப்படின்னா என்னை கையை நீட்டு சொல்லி ஸ்கேலால் அடிப்பார். இந்த மாதிரிலாம் சைட்லலாம் எல்லாமே பெண்ணால் எழுதி வச்சுருக்கான் பாருங்கள். நாங்கள் இந்த மாதிரி லாஸ்ட்டு அந்த ஷீட்லலாம் எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது, பென் பென்சில் எதுவுமே இருக்கக்கூடாது. அவர் மார்க் பண்ணதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிப்போம், பென்சிலால் மட்டும் ஏதாவது மார்க் பண்ணோன்னா மார்க் பண்ணிப்போம். நான் சொல்கிறது வந்து இப்போ மேக்ஸ் சார் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, எங்களெல்லாம் அப்படி தான் வளர்த்து கொண்டு வந்தார். இன்னும் கூட நான் என்னோடய புக்கை வந்து நான் அழகாக தான் மெயின்டைன் பண்ணுவேன். எனக்கு மொனைலாம் மடங்கவே மடங்காது. காலேஜ் புக்ஸ் எல்லாம் அப்படியே புதுசாக இருக்கும். படிக்கலையாமான்னு கேட்டுறாதீங்க, மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி. பட்டு நம்ம பெற்ற பிள்ளைங்க வித்தியாசமாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, இவங்களை எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. என் பெரிய பையன் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுவான். சின்னது தான் சரியான வாலாக இருக்குது. எப்போ பாரு பிச்சு பிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறான். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அட்டை போடுற வேலையை கொடுத்துட்றான். பாருங்கள், அந்த ஒரு பண்டிலுக்கு ஜஸ்ட்டு இவ்வளோ தான். அதுவும் அந்த ஓரம் கட் பண்ணது மட்டும்தான் குப்பை, வேறு எதுவுமே வேஸ்ட் ஆகலை. 5 புக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சாச்சு. இது டிரான்ஸ்பரண்ட் ஷீட்னால இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, புக்கை திறந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்ன புக்குன்னு பார்க்க வேண்டாம், மேலேயே அப்படியே தெரியும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். திவ்யா சிஸ்டர் உங்களுக்காக தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.